என்னென்ன அப்பன் இப்போ நாங்கள் வந்து எங்களோட உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வந்து நவாலி வடக்கை சேர்ந்த ஒரு பெண்மணி ஒரு ஆளை நாங்கள் இணைச்ச நாங்கள். அந்த பெண்மணியை வந்து இணைச்சி பிறகு அந்த எங்களோட அந்த வேட்புமனு தயாரிக்கப்பட்ட பிறகு வந்து ஒரு ஊடகவியலாளரை சந்திச்சது. இப்போ சந்திப்பு நடத்தின நேரம் எங்களோட கட்சிகளை டாக்டர் கௌசல்யா பற்றி அவ கதைச்சதெல்லாம் உண்மையாக இருந்தாலும் அவ ஒரு சரியாக தான் ஒரு அந்த மக்களுக்கு ஒரு சேவை செய்யணும் என்ற ஒரு ஆதங்கத்தோடு தான் அந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிட வந்ததாகவும், அது அந்த ஆதங்கங்கள் இருக்கலாம். ஏன்னா எங்களுக்கும் அந்த எங்களோட சாவகச்சேரி பகுதி நிராகரிக்கப்பட்ட உடனே எங்களுக்கும் அந்த ஆதங்கம் இருந்தது தான். நாங்கள் ஒரு எங்களோட மக்களுக்கு ஒரு செய்யணும் என்று விருப்பமாக வந்த நாங்கள் இப்படி ஒரு நிலைமை வந்தோடனே மக்களுக்கு என்ன பதிலை சொல்கிறது என்ற ஒரு ஆதங்கம் அவாக்கு இருந்தது. எனக்கும் உண்மைதான், அவாக்கும் உண்மைதான். அப்போ அவ வந்து ஒரு அந்த கருத்து வந்து ஒன்று சொன்னவா என்னன்னு சொன்னால், அந்த பொதுமக்களுடைய பிரச்சனை என்ற ஒரு கட்டத்துக்குள்ள தான் போய் தலையிட்டதுக்காக இபிடிபினால தனக்கு ப்ரெஷர் வந்ததுன்றதை வந்து நாங்கள் அதை மாறி கொடுத்து விட்டுட்டோம். என்னென்னு சொன்னால், அவள் வந்து ஈபிடிபி கட்சியில் இருந்தது என்று கொடுத்தது அது தவறு. அதை வந்து நாங்கள் அதை பாவஸ் பெறுகிறோம். அதை மற்றது அவள் தமிழரசு கட்சியில் வந்து 2 வருஷங்களாக இருந்திருக்கிறான். இப்போ தமிழரசு கட்சியில் இருந்து கொண்டு தமிழரசு கட்சி வேட்பாளர்களும் கேட்டிருக்கணும் போட்டியிட சொல்லி. ஆனால் அவள் எங்களோட ஊசி கட்சிக்கு வந்து கேட்ட உடனே போட்டியிட வந்தவன். அப்போ அந்த வாண்ட அந்த கலங்கத்தை நாங்கள் அந்த அந்த ரெண்டு இதையும் வந்து நாங்கள் தமிழரசு கட்சியிலிருந்தும் அதிலிருந்தும் கலைக்கப்பட்ட என்று சொன்ன விடயத்தை வந்து நாங்கள் அதை தவறுதலாக சொல்லப்பட்டது. அப்ப அந்த அந்த இதை வந்து நாங்கள் அதை திருத்தமாக இதை கொடுக்குறோம்னு சொன்னால், அவ ஒரு பெண்மணி என்ற ரீதிக்காகவும் அவ அப்படிப்பட்ட அந்த அமைப்பில் அவ இருக்கே இல்லை. அவ அந்த இபிடிபின்ற அமைப்பில் அவ இருக்கே இல்லை. அது அந்த சமூக பிரச்சனையில் வந்து அவ தலையிட்டதுக்காக அவாக்கு அவையால் வந்த இந்த பிரச்சனைகள். அப்போ அதால் அவள் வந்து அந்த அமைப்பில் இருக்கவில்லை. அது உறுதியாக இன்றைக்கு எனக்கு அது தெரிஞ்சது. மற்ற தமிழரசு கட்சியிலும் இருந்து அவங்க கலைச்சி விடவில்லை. தமிழரசு கட்சியில் 2 ஆண்டுகள் அவ பணியாற்றி இருக்கிறார். அப்போ இப்போ வந்து எங்களோட இதில் வந்து போட்டியிட வந்த இடத்துல அவளுக்கு ரிஜெக்ட் ஆகிவிட்டது. அப்போ அதை இந்த பிரச்சனையில் வந்து கொஞ்சம் மக்கள் இனி அவ அந்த அவ இந்த இது ஒரு நாங்கள் தவறுதலாக கதைக்கப்பட்ட இந்த விடயத்தை வந்து நாங்கள் பாவஸ் பெறுகிறோம். அதுதானே. மற்றது அவாக்கும் இந்த எங்களுக்கும் உள்ள இந்த பிரச்சனை இந்தியோட தீர்வணும். நாளைக்கு அவாக்கு நாங்கள் அவ ஒரு எதிரியாகவோ இல்லாட்டி நான் எங்களை வந்து அவ எதிரியாகவோ பார்க்கக்கூடாது. சில தவறுகள் வாரது வளமை. அந்த தவறுகளை திருத்தி கொண்டு எங்களுடைய பாதையில் நாங்கள் போய்கொண்டிருக்கணும். இதை இந்த அக்காவுக்கு, அதாவது பவனேஸ்வரி அக்காவாக இருக்கணும்னு நினைக்கிறேன், அந்த அக்காவுக்கு வந்து இதை தெரியப்படுத்துகிறேன்.